Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம தக்காளி வச்சு ஒரு அருமையான side dish recipe செய்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. தக்காளி விலை கம்மியான நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டோம்னா ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கலர்ஸும் ஃப்ளேவர்ஸும் சேர்த்தாம வீட்டில் ரொம்ப ஹெல்த்தியாக செஞ்சிடலாம். கடைகளில் இனிமேல் அதிக விலை கொடுத்து வாங்க வேண்டாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான பழுத்த நாட்டு தக்காளியை எடுத்திருக்கேங்க. நாட்டு தக்காளியே எடுத்து செய்யுங்க, அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும். தக்காளி ரொம்ப கொலகொலன்னு இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக நல்லா பழுத்திருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. தக்காளியோட நடு தண்டு பகுதி கட் பண்ணி எடுத்துகிட்டு நான் காமிச்சிருக்க மாதிரி அந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப மெலிசாக கட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி க்யூப்ஸாக நாலாக கட் பண்ணி எடுத்தால் போதும். அடுத்ததாக ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூட காரத்துக்காக நாலு வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் மிளகாய் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைவோ சேர்த்துக்கோங்க. நம்ம இனிப்பு சேர்க்கும் போது அதுக்கு ஈக்குவலாக காரம் சேர்த்தா நல்லா சுவையாக இருக்கும். மிளகாய் சேர்த்துனதுக்கப்புறமா சின்ன பல் பூண்டாக ஒரு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். பெரிய பல் பூண்டு சேர்ந்தால் ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததான் சின்ன சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து அதில் பாதி வெங்காயத்தில் முக்கால் வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இது கூடவே ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேரிச்சம்பழம், நான் எடுத்துருக்கிற அரை கிலோ தக்காளிக்கு ஒரு ஆறு பேரிச்சம்பழம் சேர்த்தனா இனிப்பு போதுமானதாக இருக்கும். விதையெல்லாம் நீக்கிட்டு இது கூட சேர்த்துக்கிறாங்க. அடுத்ததான் கலருக்காக பீட்ரூட், சின்ன துண்டு பீட்ரூட் எடுத்துருக்கிறேன். இது சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இதில் எந்த விதமான ஆர்டிஃபிஷியல் கலர்ஸும் சேர்த்த போகிறது இல்லைங்க. அதனால் கலர் கொடுக்கறதுக்காக பீட்ரூட் எடுத்துருக்கிறோம். இதை சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துட்டு இது வேகிற அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேண்டாங்க. தக்காளி வேகும்போது தண்ணி விடும். அதனால் ஒரு கால் டம்ளர்லேருந்து அரை டம்ளர் அளவுக்கு சேர்த்துனோம்னா போதும். சேர்த்துட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. தக்காளி நல்லா கொலைய வெந்து வரணும். தோல் பிரிஞ்சு நல்லா கொலைய வெந்து வந்துடணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஆறு விசில் வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா கொலைய வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ இதில் இருக்கிற தண்ணியை வடித்து எடுத்துட்டு தக்காளியும் நல்லா சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாதுங்க. நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஆரம்பத்தில் தண்ணி எதுவும் சேர்த்துற வேண்டாங்க. கொஞ்சம் கொர கொரன்னு அடிச்சு எடுத்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சிருந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நான் தண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்ச தண்ணியில் ஒரு கால் பங்கு அளவுக்கு தண்ணி இதில் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேங்க. நான் ஸ்டவ் ஆன் பண்ணல, பேன் மட்டும்தான் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்டெய்னர் வச்சுக்கலாம். ஸ்டெய்னர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கண்ணு ரொம்ப சின்ன கண்ணாக இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதில் நம்ம அடித்து எடுத்து அந்த தக்காளி சாறை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது நல்லா வடித்து எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட இந்த திப்பியோ அந்த தக்காளியோட விதையோ எதுவுமே இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கலாம். வடிக்கும்போது தண்ணி எதுவும் சேர்த்துற வேண்டாம். நம்ம அரைச்சி அந்த விழுது மட்டும் சேருங்க. விழுது மட்டும் சேர்த்து ஆரம்பத்தில் நல்லா கலந்து எடுத்து வடித்து எடுத்துக்கணும்.
பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திக்காக வரும். இந்த மாதிரி திக்காக வர டைமில் நம்ம மிச்சம் இருக்கிற தண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துனவங்களா அது ஒரு மிச்சம் ஒரு கால் டம்ளர் தண்ணி இருக்குது. அது மிக்சர் ஜாரில் சேர்த்து அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நம்ம தக்காளி வேக வச்ச தண்ணி நீங்கள் கீழே ஊற்றிட வேண்டாம், அரைக்கும் போது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கடைசியாக இந்த மாதிரி நம்ம வடிகட்டும் போது திக்காக வர டைமில் மிச்சம் இருக்கிற தண்ணியை மிக்சர் ஜாரில் சேர்த்து அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடியில் இருக்கிற திப்பியெல்லாம் இருக்கிற மாதிரி நல்லா வடித்து எடுத்துக்கணும். இந்த தக்காளியோட விதையும் அங்கங்கே அந்த தோல் பகுதியுமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் பார்த்தீங்களா. இந்த மாதிரி நல்லா நல்லா சுத்தமாக கொஞ்சம் கூட அந்த இது இல்லாமல் வடித்து எடுத்துக்கணும். நல்லா வடிச்செடுத்ததுக்கப்புறமா ஸ்டெய்னருக்கு அடியில் நம்ம வடித்த அந்த சாஸ் எல்லாம் அப்படியே தங்கி இருக்கும். அதையும் எடுத்து அந்த பேனோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரணும். இப்போ நம்ம மிக்சர் ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதில் சேர்த்துருக்குறோம். அந்த தண்ணி எல்லாம் நல்லா இஞ்சி திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இலக்கமாக இருக்கு இல்லைங்களா, இது நல்லா திக்காக வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கெச்சப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம ஆரம்பத்துலேருந்து எந்த உப்பும் சேர்க்கலை. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து இது நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் நம்ம எல்லாமே வேக வச்சு தாங்க சேர்த்துருக்குறோம். குக்கரில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டு வேக வச்சு தான் சேர்த்துருக்குறோம். ஆனால் ரொம்ப அதிக நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். கன்சிஸ்டன்சி மட்டும் கொஞ்சம் திக்காகிற அளவுக்கு பார்த்துக்கலாம். இப்போ நான் உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் செக் பண்ணதில் எனக்கு இனிப்பு மட்டும் கொஞ்சம் பத்தலைங்க. நான் பேரிச்சம்பழம் சேர்த்துருந்த இனிப்புக்காக அந்த இனிப்பு மட்டும் கொஞ்சம் பத்தலை. அதனால் இப்போ இனிப்புக்காக ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்க்குறேன். நாட்டு சக்கரை சேர்க்கறதுனால உங்களுக்கு டேஸ்ட்டில் எந்த விதமான டிஃப்ரென்ஸும் இருக்காதுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் நாட்டு சக்கரைக்கு பதிலாக வெள்ளை சக்கரையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு, காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க. செக் பண்ணிட்டு லைட்டாக ஒரு கொதி வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கிற டைமில் இது கூட ஒரு கால் கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் கால் கப் எடுத்துருக்குறேங்க வினிகர் இது கூட சேர்த்துக்கலாம். கால் கப் வினிகர் சேர்த்துருக்கிறேன். வினிகர் சேர்த்துனீங்கன்னா தான் உங்களுக்கு சீக்கிரம் கெட்டு போகாது. ஒரு ஆறு மாதம் கிட்ட ஸ்டோர் பண்ணிக்கலாம். வினிகர் சேர்த்துனதுக்கப்புறமா அந்த திக்னஸ்க்காக ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். லெமன் ஜூஸ் சேர்க்கக்கூடாதுங்க. லெமன் ஜூஸ் சேர்த்திங்கன்னா அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்காது, சீக்கிரம் கெட்டும் போயிடும். லெமன் ஜூஸுக்கு பதிலாக நீங்கள் வினிகர் தான் சேர்க்கணும். இப்போ பாருங்கள், கன்சிஸ்டன்சி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நல்லா திக்காயிருச்சு. இந்த அளவுக்கு திக்னஸ் வந்ததுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக இந்த டொமேட்டோ கெச்சப் எடுத்து லைட்டாக ஒரு ட்ராப் மட்டும் விடுங்க. விட்டுட்டு இந்த பிளேட்டை சாய்ச்சிங்கன்னா அப்படியே தண்ணி மாதிரி ஓடி போகக்கூடாது. இந்த மாதிரி அப்படியே கெட்டியாக நிற்கணும். இதுதான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. உங்களுக்கு அப்படியே தண்ணி மாதிரி வழிஞ்சு போனால் இன்னும் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நடுவில் விடு கோடு போட்டிங்கன்னா இந்த மாதிரி கோடு போட்டு ரெண்டும் சேரக்கூடாது. இந்த அளவுக்கு கோடு போட்டால் அப்படியே ரெண்டு பிரிஞ்சு நிற்கணும். இது கரெக்டான பக்குவங்க. இது ஒரு ஏர்டைட் பாட்டில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ஆறு மாதம் கெட்டு போகாது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த கெச்சப் ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.